அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் எஸ்பி செல்வகுமார், எஸ்பிஎஸ் ரியல்டர்ஸ். உங்க அனைவரையும் எஸ்பிஎஸ் ரியல்டர்ஸ் யூடியூப் சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேங்க. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்க போறது ஒரு அழகான நார்த் ஃபேஸ் டிடிசிபி அப்ரூவ்ட் சைட்டுங்க. ஆனா இதுல இருக்கிற டீடைல்ஸ் கேட்கும் போதே உங்க மைண்ட்ல கண்டிப்பா இந்த இடத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், இல்ல வீடு கட்ட இடம் வாங்கி வைக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தோன்றுங்க. என்ன சைட்டுன்னு சொல்றதுக்கு முன்னாடி ஒரு சின்ன கேள்விங்க. இன்னைக்கு நம்ம கோயம்புத்தூர்ல ஒரு நல்ல வாஸ் கரெக்டான சைட்டு, அதுவும் டிடிசிபி அப்ரூவ்டோட கிடைக்கிறது எவ்வளவு ரேர்னு உங்களுக்கு நல்லாவே தெரியுங்க. அந்த மாதிரி ஒரு கோல்டன் சான்ஸ் இப்போ உங்களுக்கு கிடைச்சிருக்குங்க. இந்த சைட் பாத்தீங்கன்னா முப்பத்தி மூணு அடி ஒயர்டான தார் ரோடு இருக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, ரோடு குவாலிட்டி பாத்துட்டீங்கன்னா நம்ம நார்மல் வீடுகள் இருக்க ஏரியாவில் எப்படி குவாலிட்டியா போட்டிருப்பாங்களோ அந்த மாதிரி பர்ஃபெக்டா போட்டிருக்காங்க. முக்கியமா நீங்க இந்த இடத்த வாங்குனீங்கன்னா உடனடியா வீடு கட்டுறதுக்கு ஆரம்பிக்கலாங்க. ஏன்னா இங்க பக்கத்துலயே பாத்தீங்கன்னா அடுத்தடுத்து வீடுகள் ஆயிட்டே இருக்குங்க. இங்க இந்த லேஅவுட்ல மொத்தம் ஒரு நாலு சைட் இருக்குங்க. வடக்கு பார்த்து ரெண்டு சைட்டுங்க, கிழக்கு பார்த்து ரெண்டு சைட்டு இருக்குங்க. நாலு சைட்டுமே சூப்பரான சைட்டுங்க. நல்லா முப்பத்தி மூணு அடி தார் ரோட்டு மேலேயே அமைஞ்சிருக்குங்க. ஸோ நீங்க வீடு கட்டினாலும் உடனடியாக கட்டலாங்க. நல்ல ஒரு டெவலப்பிங் ஏரியால தான் நம்ம சைட் லொக்கேட் ஆயிருக்குங்க. இந்த சைட் நீங்க வாங்குறதுனால இபி கனெக்ஷன், வாட்டர் கனெக்ஷன் எல்லாமே அவைலபிள் இருக்குங்க. ஸோ வீடு கட்டுறதுக்கு சூப்பரான ஏரியாங்க. டிடிசிபி அப்ரூவலோட இருக்குதுங்க. எல்லா டாக்குமெண்ட்ஸுமே கிளியரா இருக்குதுங்க. நீங்க லீகல் வைஸ் கிளியரா செக் பண்ணிக்கலாங்க. டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே இருக்குங்க. பிளாட்டோட சைஸ் பார்த்துட்டீங்கன்னா முப்பத்தஞ்சுக்கு ஐம்பத்தஞ்சுங்க. மொத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சு ஸ்கொயர் ஃபீட்டுங்க. அதாவது பாத்தீங்கன்னா ஒரு ப்ராப்பர் ஃபேமிலி ஹவுஸ் கட்டுறதுக்கு வேண்டிய கரெக்டான அளவுல நம்ம சைட் இருக்குங்க. பர்ஃபெக்டா வாஸ்துப்படி அமைஞ்சிருக்குங்க. ஸோ டைமென்ஷனும் பாத்தீங்கன்னா அழகா முப்பத்தஞ்சுக்கு ஐம்பத்தஞ்சுங்கிற அளவுல இருக்குங்க. நல்லா ரோட் பேஸ் பாத்தீங்கன்னா முப்பத்தஞ்சு அடி, லென்த் பாத்துட்டீங்கன்னா ஐம்பத்தஞ்சு அடிங்க. சூப்பரா பிளான் பண்ணி கட்டலாங்க. லொகேஷன் படி பாத்துட்டீங்கன்னா இந்த ஏரியா நல்ல குரோத் ஜோனுங்க. பக்கத்துலயே பாத்தீங்கன்னா பெரிய லே அவுட்டுங்க. கிட்டத்தட்ட ஒரு எட்நூறு பிளாட்டுக்கு மேல இருக்குங்க. அந்த எட்நூறு பிளாட்டுக்கு பக்கத்துலயே அமைஞ்சிருக்குதான் நம்ம லே அவுட்டுங்க. ஸோ வீடுகள் நிறைந்த ஏரியால நீங்க இடம் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குனாலும் சரி வீடு கட்டுனாலும் இந்த இடம் கண்டிப்பா மேட்ச் ஆகுங்க. நீங்க வீடியோல பார்க்கும்போதே தெரியுங்க எத்தனை வீடுகள் இருக்குன்னு நம்ம சைட்டுக்கு பக்கத்துல. ஆல்ரெடி நிறைய வீடுகள் கன்ஸ்ட்ரக்ஷன் முடிஞ்சு ஃபினிஷ் ஆகி குடியும் வந்துட்டாங்க. இப்போ வந்து ரீசெண்டாவும் நிறைய பேர் ஒர்க் போயிட்டு இருக்குங்க. சில சைட் பாத்தீங்கன்னா பிப்டி பர்சன்ட் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் முடிஞ்சுதுங்க. ஸோ அதனால இந்த சைட்ல நீங்க சைட் வாங்குறீங்கன்னா வீடு கட்டவும் சரி இல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கோ டபுள் பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. இப்போ இந்த மாதிரி பிளாட்டு கோயம்புத்தூர்ல கிடைக்கவே கிடைக்காதுங்க. ஏன்னா north facing site, D T C P approved இருக்குங்க. இபி கனெக்ஷன், வாட்டர் கனெக்ஷன் ரெடியா இருக்கு. முப்பத்தி மூணு அடி தார் ரோடு இருக்குதுங்க நம்ம சைட்டுக்கு. கரெக்டான அளவுங்க முப்பத்தஞ்சுக்கு ஐம்பத்தஞ்சுங்கிற அளவுல இருக்குங்க. மொத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சு ஸ்கொயர் ஃபீட்டுங்க. இந்த எல்லா ஃபியூச்சரும் ஒரே இடத்துல காம்போவா வாங்குறது ரொம்ப ரொம்ப ரேருங்க. அதனால தாங்க சொல்றேன் இந்த சைட் ஒரு டபுள் பெனிஃபிட்ஸுங்க. ஸோ இந்த மாதிரி சைட் வந்து பாத்தீங்கன்னா மார்க்கெட்ல ரொம்ப நாள் வச்சுட்டு இருக்க மாட்டாங்க. மேக்ஸிமம் சோல்ட் அவுட் ஆயிரும். உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சதுன்னா உடனடியா டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நேர்ல வந்து சைட்டை பாருங்க, கண்டிப்பா பிடிக்கும். இந்த மாதிரி இடத்த மிஸ் பண்ணிடாதீங்க. மொத்தம் ஒரு ஏழு பிளாட் இருந்துச்சுங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா மூணு பிளாட் புக் ஆயிருச்சுங்க. பேலன்ஸ் ஒரு நாலு சைட் தான் இருக்கு. ஸோ அந்த சைட்டை மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ நீங்க சீரியஸா இடம் பார்த்துட்டு இருக்கீங்க, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வீடு கட்டவோ அப்படின்னா இந்த இடம் கரெக்டா உங்களுக்கு மேட்ச் ஆகுங்க. நீங்க தாராளமா நேரில் வந்து பார்க்கலாங்க. ஸோ உங்களுக்கு ஏதாச்சும் டவுட்ஸ் இருக்குன்னா டிஸ்பிளேல இருக்கிற நம்பருக்கு நீங்க தாராளமா கான்டாக்ட் பண்ணலாங்க. உங்களுக்கு டீட்டெயில்ஸ் எல்லாமே கிளியரா சொல்லிடுவோம். இந்த சைட் பாத்தீங்கன்னா எங்க அமைஞ்சிருக்குன்னு பாத்தீங்கன்னா கோவை டு சக்தி மெயின் ரோட்ல வந்தீங்கன்னா கோவில் பாளையங்க. கோவில் பாளையத்துக்கு அடுத்து கணேஷ்புரம், அதுக்கு அடுத்து எல்லப்பாளைய பிரிவுன்னு சொல்லுவாங்க. எல்லப்பாளைய பிரிவுல இருந்து ஜஸ்ட் டூ மினிட்ஸ் டிராவலிங் டைம்ல நம்ம சைட் லொகேட் ஆயிருக்குங்க. நேஷனல் ஹைவேல இருந்து ஜஸ்ட் டூ மினிட்ஸ் தாங்க நம்ம சைட்டுக்கு ரீச் ஆயிடலாங்க. இந்த ஏரியால மார்க்கெட் ரேட் பாத்தீங்கன்னா எட்டு ரூபா ஒன்பது ரூபாங்க. பக்கத்துல லே அவுட் எல்லாம் பாத்தீங்கன்னா ஒன்பது ரூபா சொல்லிட்டு இருக்காங்க. பட் நம்ம வந்து ஒரு சென்ட் ரேட் பாத்தீங்கன்னா வெறும் ஆறே முக்கால் லட்சம் தான் சொல்றோம். நெகோஷியபிள் இருக்குங்க. ஸோ இந்த சைட்டோட கரெக்ட் லொகேஷன் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். கூகுள் மேப் லொகேஷன் நீங்க கிளிக் பண்ணி செக் பண்ணிக்கலாங்க. இந்த சைட் எங்க லொகேட் ஆயிருக்கு, பக்கத்துல வீடுகள் எல்லாம் இருக்குதான்னு நீங்க கூகுள் மேப்லயும் ஈஸியா செக் பண்ணிக்கலாங்க. மேலும் இந்த சைட்டை பத்தி ரீகேப் பண்றாங்க. இந்த சைட் பாத்தீங்கன்னா நார்த் ஃபேசிங் சைட்டுங்க. அளவு பாத்துட்டீங்கன்னா முப்பத்தஞ்சுக்கு ஐம்பத்தஞ்சுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சு ஸ்கொயர் ஃபீட்டுங்க. டிடிசிபி அப்ரூவ்டு சைட்டுங்க. இபி கனெக்ஷன், வாட்டர் கனெக்ஷன் இருக்குங்க. ரோடு பாத்துட்டீங்கன்னா முப்பத்தி மூணு அடி ஒயர்டான தார் ரோடு இருக்குதுங்க. இந்த சைட் பாத்தீங்கன்னா கோவை டு சக்தி மெயின் ரோட்ல இருந்து ஜஸ்ட் டூ மினிட்ஸ் டிராவலிங் டைம்ல லொகேட் ஆயிருக்குங்க. ஸோ இந்த மாதிரி சைட்டை நீங்க மிஸ் பண்ணிடாதீங்க. மேலும் இந்த சைட்டை பத்தி டவுட்ஸ் இருந்துச்சுன்னா தாராளமா டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணலாங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எஸ்பிஎஸ் ரியல்டர்ஸ் யூடியூப் சேனல்ல இன்னும் நிறைய லோ பட்ஜெட் சைட்ஸ்களை வரப்போகுதுங்க. ஸோ அந்த மாதிரி லோ பட்ஜெட் சைட்டோட டீடைல்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே தெரிஞ்சுக்க எஸ்பிஎஸ் ரியல்டர்ஸ் யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு உடனுக்குடனே வருங்க. S P S Realtors trusted land company in Coimbatore. மேலும் இந்த மாதிரி ஒரு சூப்பரான லேண்ட் வீடியோல உங்களை சந்திக்கிறேங்க. நன்றி.